எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து 77 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், airbag. ஸோ ஒரு காரில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து சம் இஷ்யூஸ், சம் ப்ராப்ளம் வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துறது அந்த ஸ்டேரிங் பக்கத்தில் இருக்க ஏர் பேக்ஸ் தான். இப்போ இருக்க நியூ கார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேக்ஸ் வந்து சைட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக இப்போ வந்து சீட் பெல்ட்டு வந்து மஸ்ட்டுங்க. அதை கண்டிப்பாக போடாமல் எப்பயுமே நீங்கள் ட்ரைவ் பண்ணாதீங்க. ஸோ உங்களுடைய பேசஞ்சர், அதாவது கஸ்டமர், அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சீட் பெல்ட் கண்டிப்பாக வியர் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, சீட்டு பெல்ட்டு போட்டுமே சில குழந்தைங்கள ஃப்ரண்ட்டில் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த ஏர் பேக்ஸ் வந்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ் ரிஃப்ளெக்ஷன் அந்த ஏர் பேக்ஸில் தான் வந்து விழும். இது ஒரு பர்பஸ். அதனால தான் சொல்கிறேன், நமக்கு சேஃப்டி பர்பஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னடா அது அப்படின்னு பண்ணாதீங்க. குழந்தைங்கள தனியாக நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போதும் சரி, கண்டிப்பாக ஏர் பேக்ஸ் வந்து அவங்களுக்கும் சீட்டு பெல்ட்டு போட்டு ஹைட்டு வர மாதிரி பார்த்து அவங்க சீட் பெல்ட் போட்டு பார்த்து ஜாக்கிரதையாக. நிறைய அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குது. எப்படி ஹைட்டு வந்து உட்கார வைக்கிறது குழந்தைங்கள, பேபியாக அந்த கேஜெட்லாம் விற்கிது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சீலர் ஹாய்ஸ் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா. ஸோ சீட்டு பெல்ட்டு மஸ்ட்டுங்க. ஏர் பேக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். சைட்லேயும் இருக்குது. இப்போ வந்து ஒரு அவேர்னஸ் video, ஒரு பேபியை நீங்கள் ஃப்ரண்ட்டில் வைக்கும்போது சேஃபாக வச்சுருங்க. சீலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.